Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இது குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்காக செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நீல வாக்கில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு போடலை, பவுடராக போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறப்ப பட்டை கிராம்பு இருந்தால் சாப்பிடாம அப்படியே திருப்பி கொண்டு வந்துடுவாங்க, அதனால் தாளிக்கிறதுக்கு போடலை. இப்போ வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நான் வீட்லேயே மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், புதினா, மல்லி, ஏலக்காய் ஒன்று, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம சாப்பாட்டுக்கு எந்த அளவு உப்பு தேவையோ அதை போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிறனால தக்காளி நல்லா வதங்கி வரும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு டம்ளர் அளவு அரிசி போடுறேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பு சரியாக இருக்கும். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி வதங்கி பச்சை வாசனை போய் வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க புதினா மல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கீரி போடாதீங்க, முழுசாக போட்டுருங்க. முழு பச்சை மிளகா போட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இன்னியும் நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு வாசனை போய் வரணும். பிரியாணிக்கு வந்து எப்போவுமே இஞ்சி பூண்டு பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ காளான் ஒரு பேக்கெட் அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்காக நான் அரைச்சி போட்டிருக்கேன். அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு முதல்லையே சேர்த்துட்டோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். காளான் போட்டு கலந்து விட்டு மறுபடியும் ஒரு நாலு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு காளான் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ காளானும் மசாலும் சேர்ந்து வதங்கி வரட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டால் தான் காளானில் மசாலா நல்லா பிடிச்சி வரும். நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதையே நாற்பது நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், காளான் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி. நான் நாலு டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்ததுக்கு நாலு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு டைம் கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இந்த டைம்லேயே எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருங்க. அரை எலுமிச்சம்பழம் ரெண்டு டம்ளருக்கு கரெக்டாக இருக்கும். எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு குக்கர் மூடி போட வேண்டாம், நார்மலாக ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. தண்ணி கொதித்து நல்லா இந்த முக்கால் பதம் வெந்து வரணும். அரிசி முக்கால் பதம் வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ குக்கர் மூடியை போட்டு அடுப்பை சிம்மை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கு மேலே விட்டுறாதீங்க, அடி பிடிச்சி போயிடும் சாப்பாடு. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.